Top News.
R K Nagar தொகுதியில் மதுசூதனனை ஆதரித்து பிரச்சாரம் செய்ய சென்ற முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வத்திற்கு மக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். அதிமுக பிளவுபட்டு ஓ பன்னீர்செல்வம் தலைமையில் தனி அணி உருவான பிறகு குலதெய்வம் கோவிலுக்கு வழிபட சமீபத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூர் சென்றார் ஓபிஎஸ். ஓபிஎஸ் முதல்வராக இருந்த காலகட்டத்தில் தேனி மாவட்டத்திற்கு வந்தபோது இவ்வளவு வாகனங்கள் அவருடன் அணிவகுத்து வந்தது கிடையாது. மூன்று முறை தமிழக முதல்வராக பதவி வகித்த போது ஓபிஎஸ் தேனி மாவட்டத்திற்கு வந்த நாட்களில் கூட இவ்வளவு வரவேற்பு கொடுக்கப்பட்டது. ஆனால் சசிகலாவுக்கு எதிராக போர்க்கொடி காட்டியதிலிருந்து அவருக்கு மக்களின் ஆதரவு பெருகி வருகிறது. வர்தா புயல் சேத காலகட்டத்தில் ஆர் கே நகர் உள்ளிட்ட சென்னையில் பல பகுதிகள் பெருமளவு பாதிக்கப்பட்டன. அப்போது முதல்வராக இருந்த ஓ பன்னீர்செல்வம் சிறப்பான வகையில் மீட்புப் பணிகளை மேற்கொண்டார். இதனால் அவர் மீது ஆர் கே நகர் மக்களுக்கு இயல்பாகவே ஒரு ஈர்ப்பு உள்ளது. டிடிவி தினகரன், Gangai amaren பிரச்சாரத்தின் போது இல்லாத பெருமளவு மக்கள் கூட்டம் கூடியிருந்ததை பார்த்து ஓ பன்னீர்செல்வம் தரப்பு மிகுந்த மகிழ்ச்சி அடைந்துள்ளது. தோல்வி பயத்தால் இரட்டை மின் விளக்கு சின்னத்திற்கு எதிராக டிடிவி தினகரன் தேர்தல் ஆணையத்தில் மனு அளித்திருப்பதாக ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்தார். ஓபிஎஸ் அணிக்கு இருக்கும் வரவேற்பை பார்த்து சற்றே டிடிவி தினகரன் பயந்திருப்பதாக தான் கூறுகிறது சென்னை வட்டாரங்கள்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.